பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது அப்படின்னு. இந்த ஆமை புகுந்ததை நம்ம விட்டுடலாம், அது ஒரு மூட நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம். இந்த அமீனா புகுந்தாருன்னா அந்த வீடு வந்து கடலில் மூழ்கிறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான், ஜப்திக்கு வரும் அப்படிங்கிறதுனால தான். இதோடு சேர்த்து என்ன புது மொழியாக சேர்த்துக்கலாம், ஆர்எஸ்எஸ் புகுந்த கட்சியும் இதுவரை இந்தியாவில் உருப்பட்டதாக வரலாறே இல்லை. அதற்கு வந்து மகாராஷ்டிராவில் வந்து பல உதாரணங்களை சொல்ல முடியும், பீகாரில் ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சியை சொல்ல முடியும், ஏன் பாண்டிச்சேரியில் கூட்டணியில் இருக்கிற ரங்கசாமி கட்சியையே சொல்ல முடியும். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் அதிமுகவோடு கூட்டு வைக்கக்கூடாது என்று வெடித்து வெளியே வந்த தமிழ் மாநில congress இன்றைக்கு என்னவாக இருக்கிறது? அங்கே ஆர்எஸ்எஸ் bjp சொல்கிறத பூரா வழிமொழிவதை தவிர அந்த கட்சியினுடைய தலைவருக்கு வேறு வழி இல்லை. ஏன் அதிமுகவை எடுத்துக்கோங்க, ஏன்னா அரசியலில் எப்பவுமே சில நிழல் உலக தரகர்கள் இருப்பாங்க. அந்த காலத்தில் சந்திராசாமியை சொல்லுவாங்க, பிரம்மச்சரியை சொல்லுவாங்க. இதில் குருமூர்த்தி வெளிப்படையாகவே ஒரு அதிகார மையத்தினுடைய தரகராக செயல்படுபவர் தான். இன்னைக்கு கூட இவர் எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டு மக்களை அல்லது ஊடகங்களை எவ்வளவு தூரம் அவர் ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாருன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவங்க ஐயாவை பார்த்துட்டு, ராமதாஸ் ஐயாவை பார்த்துட்டு வர்றாங்க. இவர் பிறகு சைதை துரைசாமியோடு போயிட்டு வெளியே வர்றாரு. அப்போ வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் சந்திச்சுட்டு போன பின்னணியில் நீங்கள் சந்திச்சிருக்கீங்களே, இதற்கு என்ன காரணம்னு கேட்ட பொழுது முகத்தை அப்பாவியாக வைத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கிற சைதை துரைசாமியை பார்த்து அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு போனாரா அப்படின்னு இவர் கேட்கிறார். அப்படின்னு சொன்னால் இவருடைய வருகையில் ஒரு வெளிப்படை தன்மை என்பது இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு ஹை லெவல். என்ன சொல்றாரு, நான் வந்து ராமதாஸும் நானும் பழைய நண்பர்கள், அந்த நட்பை புதுப்பிப்பதற்காக அவருக்கு இந்த காலம்தான். பொதுவாக ஊடகங்களில் வியாழக்கிழமை வந்தால் பாமகவிலேருந்து ஏதாவது ஒரு செய்தி வரும், ஐயா வந்து தைலாபுரத்தில் சந்திப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த வியாழன் வந்து பாமகவுக்கு ஒரு சோகமான வியாழனாக மாறி இருக்கிறது. ஏன்னா இதே அதிமுக உடைச்சி சில்லு சில்லாக மாற்றினது யாரு? நீங்கள் தர்ம யுத்தம் இவரே வெளிப்படையாக ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்களே, குருமூர்த்தி சொல்லித்தான் நான் தர்ம யுத்தத்தை நடத்தினேன். அந்த காட்சிகளை ஒரு கணம் நினைவுக்கு கொண்டு வாங்க. ஜெயலலிதா அம்மாவுடைய சமாதியில் போய் கண்ணீர் மல்க ஓபிஎஸ் அமர்ந்திருந்தாரே, அதன் பிறகு எடப்பாடி அணி ஓபிஎஸ் அணி என்று ரெண்டாக பிரிக்கப்பட்டதே. பிறகு வந்து ஆளுநர், அன்றைக்கு இருந்த ஆளுநர் ரெண்டு பேருடைய கையையும் பிடித்து வைத்து அதன் பிறகு கொஞ்ச காலம் ஆட்சியில் ஓட்டினாங்க. பிறகு ஆட்சி இழந்த பிறகு ஓபிஎஸ் அணி தனியாக இருக்குது, எடப்பாடியார் தனியாக இருக்கார், அதுபோல் சசிகலா அவங்க தனியாக இருக்காங்க, டிடிவி தினகரன், இந்த மூணு பேருமே இவங்க கஸ்டடியில் தான் இருக்காங்க. அதாவது சசிகலா அணி, டிடிவி தினகரன், அதே போல் ஓபிஎஸ் இவங்க. இதில் என்ன பிரச்சனைன்னா, எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவோடு சேரலாமா பாஜகவோடு சேரலாமா என் என்கிற விஷயத்திலே தான் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையில பிரச்சனைன்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா, அமித்ஷா வருகை, அந்த கூட்டணி எப்படி சேர்ந்தது என்பது நமக்கு தெரியும். அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சியையே பாஜக எப்படி டீல் பண்ணுது, கூட்டணி அறிவிப்பையே அமித்ஷா அறிவிக்கிறார். பக்கத்தில் திரு எடப்பாடியார் அமைதியாக உட்கார்ந்திருந்த காட்சியெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு குருமூர்த்தி போய் ராமதாஸ் அவர்கள் கூட என்ன பேசினார் என்பது வெளிப்படையாக தெரியவில்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் போகிற இடத்துல பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு நான் போகிறதில்ல, நான் போகிற இடத்துல எல்லாம் பிரச்சனையாக கருதப்படுது அப்படின்னா இவர் பிரச்சனையை பொட்டலங்கட்டி எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் கொண்டிருக்கிறார் என்பதுதான். ஏற்கனவே இதே குருமூர்த்தியை வைத்து தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பல முயற்சிகளை செய்தது. ரஜினிகாந்த் அவர்களை கட்சி ஆரம்பிக்க சொல்லி நச்சரித்ததே இவர்தான் என்பது எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரிந்த ஒன்று. ஆனால் அவர் திரு ரஜினிகாந்த் தப்பிச்சிட்டார். இப்போ என்னன்னா, இது ஏதோ திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு நகர்வாக நான் கருதலை. இன்றைக்கு பாமகவுக்குள்ளே குருமூர்த்தி நுழைந்து பஞ்சாயத்து பண்ண ஆரம்பித்திருப்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கே ஒரு மோசமான நிலைமையை ஏற்படுத்தும். ஏன்னா பாமக இதுவரை ஒரு கட்டுக்கோப்பான கட்சியாக இருந்தது.
ஏன் நான் ரெண்டு விஷயம் அதில் கேட்கணும் மதுக்கூர்.
கடந்த சில மாதங்களாக அது மிக மோசம்.
இது மதுக்கூர் இதில் ரெண்டு விஷயம் கேட்கணும். ஒன்று, இதில் பஞ்சாயத்தில் ஈடுபட நான் வரவில்லை, பாஜக சார்பில் வரல, அமித்ஷா வர்றதுக்காக வரல அப்படின்னு ஒன்றை சொல்கிறாரு.
ம்
இன்னொரு கோணம் வந்து பாஜக இதில் தலையிடுவது அப்படின்றது வந்து லார்ஜர் பிக்சரில் பேசக்கூடிய கருத்து என்னென்னா, ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க கூட்டணியில் பாமக இருந்தது, இப்போ அதிமுக அவங்களோட கூட்டணி சேர்ந்திருக்கு. வட தமிழ்நாட்டில் பாமக பலவீனம் அடைவது அப்படின்ற ஒன்று அந்த கூட்டணியை மேலும் பலவீனமாக்கிடும், அவங்களுக்கு ப்ராஸ்பெக்ட்ஸ் இல்லாமல் போயிடும் அப்படின்னு கருதுகிற ஒரு தன்மை இருக்குது. அந்த கோணத்திலிருந்து இதை பார்க்கணுமா? நல்லெண்ணத்தில் வந்திருக்க மாட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, இவர் பாஜகவுக்காகத்தானே குருமூர்த்தி. இல்லை இல்லை அவங்க ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம ஆமாம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா குருமூர்த்தியினுடைய பழைய கால ரெக்கார்டுகள் இருக்குது. அவர் வந்து ஒரு குட்டையை குழப்புவார், குட்டை குழப்பி தான் அவர். ஏன்னா அது அப்போ தான் வந்து மீன் பிடிக்க முடியும். குட்டையை குழப்பி மீன் பிடிப்பது என்பது தான் இவருடைய கடந்த கால பணி. அப்படித்தான் அதிமுகவை உடைத்தார்கள். இவர் வந்து தொடர்ந்து இது போல கடந்த காலம் இவர் என்ன சொல்றார், சோ தான் என்னுடைய குருநாதர், நீங்கள் அவர் பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறார், நான் இப்படியெல்லாம் வந்து தேசிய அரசியலில் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு வேலை செய்தேன் என்று சோவே பலமுறை சொல்லியிருக்கிறார். ஜெயலலிதா பாஜக கூட்டணியை ஏற்படுத்தியது உட்பட. இப்போ குருமூர்த்தி யாருக்காக வேலை பார்க்கிறாருன்னா, இவங்க வந்து பாஜகவுக்காக தான் வேலை, ஆர்எஸ்எஸ்காரன்னு அவருடைய துக்ளக் பத்திரிகையை படித்தாலே தெரிஞ்சுக்கலாம். அது வந்து யார் வந்து தமிழ்நாட்டில் என்னவெல்லாம் முற்போக்கான விழுமியங்களாக இருக்கிறதோ அதையெல்லாம் பெண்ணடிமைத்தனம் உட்பட உயர்த்தி பிடிக்கிற ஒரு பத்திரிகை தான் துக்ளக், இன்னும் சொல்லப்போனால் அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர். இப்போ இந்த வந்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இது இப்போ பாமகவுக்குள்ளே இப்போ நடப்பது ஒரு சித்தாந்த பாமக. இன்னைக்கு தோழர் தொல் திருமா கூட சொல்லியிருக்கிறார், ஒரு இடதுசாரி சாயலோடு தான் பாமக தன்னுடைய பயணத்தை துவக்கியது. அதில் இடஒதுக்கீடு என்கிற சமூக நீதி இருந்தது. குடிதாங்கி என்று கூட ராமதாஸ் அவர்கள் ஒரு காலத்திலே அழைக்கப்பட்டார்கள். பிறகு ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பட்டியலின மக்களுக்கு எதிரான ஏராளமான வன்கொடுமைகள் நடக்கிறது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, அந்த சட்டத்துக்கு எதிராக பிற்படுத்தப்பட்ட ஜாதியைச் சேர்ந்தவர்களை ஒருங்கிணைக்கிற பணியை பாமக செய்தது. இதெல்லாம் அதனுடைய செல்வாக்கு வேகமாக சரிவதற்கு முழுக்க முழுக்க இது ஒரு ஜாதி கட்சி என்கிற முத்திரை விழுவதற்கு இதெல்லாம் காரணமாக இருந்தது. அப்படிப்பட்ட கட்சிகள் தான் பாஜகவுக்கு விருப்பம். ஏன்னா இந்த மாதிரி அடையாள அரசியலை விரும்புகிற கட்சிகளைத்தான் பாஜக கொண்டு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய திருதராஷ்டிர ஆலிங்கனத்துக்குள்ளே கொண்டு வந்து பல கட்சிகளை காணாமல் போக செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சிவசேனை இவர்களோடு கொஞ்சம் சித்தாந்த ரீதியாக நெருக்கமாக இருக்கிற கட்சி, அந்த கட்சியை என்ன பாடுபடுத்தி வச்சிருக்காங்க மகாராஷ்டிராவில் என்பதை நம்ம பார்க்குறோம். அதுபோல் ராம்விலாஸ் பஸ்வான் அவருடைய மகனே புலம்புனாரே, நிதிஷ்குமாருக்கும் எங்களுக்கு இடையில பிரச்சனையை உருவாக்கி அதை விளையாண்டாங்க அப்படின்னு. இப்போ எனவே ஒரு லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் கிடையாது இதில். என்னென்னா அது அது பாமக இருக்கிற கட்சி தான் வட மாநிலங்களில் ஜெயிக்கும் என்பதும் கடந்த காலங்களில் பொய்ப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னும் இடைத்தேர்தலில் பாமக பா ஆதரித்த கட்சியே காலியாக இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா இவர்கள் ஒரு கணக்கு போடுறார், இவர் ஆடிட்டர் இல்லையா, இவர் ஒரு நியூமரிக்கல் கணக்கு போடுறார். ஆனால் அரசியலில் அது மட்டுமே எடுக்காது. இவங்க சித்தாந்த ரீதியாக என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். இன்றைக்கு பாமகவில் கடந்த வாரம் ஐயா கொடுத்த பேட்டியை பாருங்க, எவ்வளவு நமக்கே வருத்தமாக இருந்தது. பாட்டில் எடுத்து அடித்தாரு அப்படிங்கிறாரு, காலில் விழுந்து கெஞ்சினாங்க. அவர் இன்னொன்று சொன்னார், நான் அழைத்த பொழுது மாவட்ட செயலாளர்கள் வரவில்லை, அப்பொழுதே நான் செத்து விட்டேன் என்கிற ஒரு விரக்தியின் விளிம்புக்கே சென்று ஐயா ராமதாஸ் அவர்கள் பேட்டி கொடுத்தார்கள். ஆனால் இன்னைக்கு நடக்கிற அந்த நகர்வுகள் என்பது நமக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. பாமக கட்சிகள் நடப்பது, குருமூர்த்தி அவர்களுடைய வருகை என்பது அந்த கட்சியினுடைய எதிர்காலம் குறித்த அந்த கவலையை பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. ஏன் அப்படின்னா இவருடைய இவர் போய் எந்த கட்சியையும் சேர்த்து வச்சதாக வரலாறு கிடையாது. அதை பயன்படுத்தி கொண்டு அதை பிரிப்பது சிதைப்பது என்பதுதான் கடந்த காலத்திலே இவர்கள் பின்பற்றி வந்திருக்கிற ஒரு நடைமுறை. அந்த வகையிலே தான் இந்த குருமூர்த்தி அவர்கள் பழைய நண்பர்னா எத்தனை முறை ராமதாசும் குருமூர்த்தி அவர்களும் சந்தித்தது, பத்திரிகையாளர்கள்ட்ட இவர் எத்தனை முறை பழைய நண்பர்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் தைலாபுரம் தோட்டத்துக்கு ஒருவேளை ரகசியமாக போயிருக்கக்கூடும், வெளிப்படையாக போய் இப்படி பேட்டி கொடுத்ததை இது வரைக்கும் யாரும் பார்த்ததே கிடையாது. நண்பர்னா எப்பவும் நண்பர் தான், பழைய நண்பர் புதிய நண்பர்னு யாரும் கிடையாது. இப்போ புதிய நண்பராக இவர் போயிருப்பது ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கிற பாமகவில குண்டு வைத்த கதையாக ஆகிவிடக்கூடாதே என்பதுதான் நம்முடைய கவலை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.